நம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஒரு முஸ்லீமா இருக்கிறதுக்கு பேர் முக்கியம் அப்படிங்கிறது இவங்களை பார்த்தா ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். இந்த அமீருங்கிறவருக்கும் பவானிங்கிறவங்களுக்கும் திருமணம் நடந்திருக்கு. எப்படி கோலாகலமாக இஸ்லாத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத அளவுக்கு திருமணம் நடந்திருக்கு. அப்போ பேர் அரபுல வச்சுக்கிட்டா அவர் ஒரு முஸ்லீமாக ஆக முடியும்டா? முடியாது. யார் ஒருத்தர் வட்டி வாங்குறாரோ, யார் ஒருத்தர் இறைவனுக்கு இணை வைக்கிறாரோ, யார் ஒருத்தர் விபச்சாரம் செய்கிறாரோ, யார் ஒருத்தர் மது அருந்துறாரோ, யார் ஒருத்தர் இப்படி திருட்டு வேலை, கொள்ளை, கொலை, இப்படி தேச துரோகம் இது மாதிரிலாம் செய்கிறார்களோ, இவர்களெல்லாம் அரபியில் பேர் வைத்துக் கொண்டால் மட்டும் முஸ்லீம் ஆக முடியாது என்பதற்காக இது ஒரு உதாரணம். முஸ்லீம் என்றால் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்பட்டவர்கள், ஒழுக்கமாக நடக்கக்கூடியவர்கள், ஐவேளை தொழக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்களே முஸ்லீமாக.